ஒரு போராடும் நாட்டை ஒரு பொருளாதார மாபெரும் சக்தியிலிருந்து பிரிக்கும் உண்மையான வேறுபாடு என்ன? அது ஒரு தொழிற்சாலையின் இயந்திர ஓசை. அந்த ஒலிதான் லட்சக்கணக்கான மக்களை வறுமையிலிருந்து உயர்த்தி ஒரு தேசத்தை உலகளாவிய மேடைக்கு ஏவும் சங்கிலி விளைவை தூண்டும். கடுமையான உலகளாவிய போட்டி நிறுவனங்களை தப்ப வழியின்றி புதியனவற்றை உருவாக்க, புதுமைப்படுத்த கட்டாயப்படுத்துகிறது. எனவே அவை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் கோடிக்கணக்கான நிதியை முதலீடு செய்கின்றன. நீங்கள் பயன்படுத்தும் ஸ்மார்ட் போன், மின்சார கார், உயிர்காக்கும் மருத்துவ தொழில்நுட்பம் போன்ற பல முன்னேற்றங்கள் பெரிய உற்பத்தி நிறுவனங்களின் தீவிரமான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் துறைகளால்தான் சாத்தியமாயின. ஒரு பெரிய நிறுவனம் அதன் தேவைக்காக பல நூறு நிபுணர்களை ஈர்த்து தன்னுடன் சேர்த்து பல துணை நிறுவனங்களையும் வளர்க்கிறது. இது மிக முக்கியமான விளைவான வேலைவாய்ப்பை உருவாக்குகிறது. தொழிற்சாலையின் நான்கு சுவர்களுக்குள்ளேயே வேலைகள் முடங்கி விடுவதில்லை. மாறாக அது ஒரு அலை போலச் சமூகம் முழுவதும் விரிவடைகிறது. ஒரு உயர்திறன் வாய்ந்த பொறியாளர் முதல் பொருட்களை ஏற்றிச் செல்லும் சரக்கு வாகன ஓட்டுநர் வரை, மூலப்பொருட்களை கையாளும் சப்ளையரின் கணக்காளர் முதல் இந்த ஊழியர்கள் அனைவருக்கும் உணவு பரிமாறும் உள்ளூர் சிற்றுண்டிச்சாலையின் உரிமையாளர் வரை, உற்பத்தியின் மையத்தில் இருந்து தொடங்கி சங்கிலித் தொடராக அனைவருக்குமே வேலைவாய்ப்புகள் கிடைக்கின்றன. இதுதான் உற்பத்தித்துறை வறுமை நீக்கத்திற்கான மிகச் சக்தி வாய்ந்த கருவி என்று அழைக்கப்படுவதற்கான காரணம். பொருட்களை வெளிநாடுகளில் விற்கும் போது நமக்கு கிடைப்பது வெளிநாட்டு செலாவணி, அதாவது ஃபோரன் எக்ஸ்சேஞ்ச். இந்த உலகளாவிய நாணயம் நமக்கு இல்லாதவற்றை வாங்க அனுமதிக்கிறது. கச்சா எண்ணெய், மேம்பட்ட இயந்திரங்கள், உயிர்காக்கும் மருந்துகள். உற்பத்தித்துறை வலுவாக இருந்தால் மட்டுமே சர்வதேச வர்த்தகத்தின் இந்த உயிர்நாடியை நம்மால் இருக்க பிடிக்க முடியும். இதுதான் உற்பத்தித் துறையின் மாயம் ஆரம்பிக்கும் இடம். ஒரு கார் தொழிற்சாலையை யோசித்து பாருங்கள். அது தனது சொந்த டயர்கள், இருக்கைகள், சென்சார்களை உருவாக்காது. இந்த தேவையை பூர்த்தி செய்ய அதைச் சுற்றி நூற்றுக்கணக்கான சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் S M Es தோன்றும். இதுதான் பெருக்கு விளைவு, மல்டிப்ளையர் எஃபெக்ட். முக்கிய தொழிற்சாலையில் முதலீடு செய்யப்பட்ட ஒரு ரூபாய் ஆதரவு தொழில்களில் பல ரூபாய்கள் முதலீட்டை உருவாக்கும். ஒரு தனி திட்டம் ஒரு முழு தொழில் கிளஸ்டரை பிறப்பிக்கும். இந்த பாதைக்கு சவால்களும் இருக்கின்றன. சுற்றுச்சூழல் சிக்கல்கள், நிலைத்த உற்பத்தி தேவைகள். ஆனால் இங்கும் தொழிற்சாலைகள் புதுமைகளை செய்து வருகின்றன. இண்டஸ்ட்ரியல் சிம்பியோசிஸ். ஒரு நிறுவனத்தின் கழிவு இன்னொரு நிறுவனத்தின் மூலப்பொருளாக மாறுகிறது. ஒரு நாடு தனது அத்தியாவசிய பொருட்களை தானே உற்பத்தி செய்யும் போது நெருக்கடி காலங்களில் அது மற்றவர்களின் இரக்கத்தில் இல்லை. தொற்று நோயோ போரோ பேரழிவோ வந்தாலும் இந்த சுயபூரணத்தன்மை தேசிய பாதுகாப்பின் அடித்தளம். எனவே அடுத்த முறை நீங்கள் மேட் இன் இந்தியா என்ற லேபிளை பார்க்கும்போது அதை வெறும் பொருளாக நினைக்காதீர்கள். அது வேலைவாய்ப்பு, புதுமை, சுயநம்பிக்கை, மொத்தத்தில் தேசிய வலிமைக்கான வினையூக்கி.